இப்போ சரவணன் எப்படி சமுதாயத்தை தூக்கி நிறுத்த போறார்? சமுதாயத்தை யார் தூக்கி நிறுத்த?
செங்கையில் மான் தூக்கி, செங்கையில் மான் தூக்கி, சிவந்த மழு தூக்கி, அங்கத்தில் ஒரு பெண்ணை அனுதினமும் தூக்கி, திங்களை கங்கையை கதித்த சடையில் தூக்கி, அங்குமிங்கும் தேடி எவரும் கண்டிராத காலை தூக்கி ஆடும் தெய்வமே என்னை கை தூக்கி ஆள் தெய்வமே. பேரன்பிற்குரிய நடுவர் அவர்களுக்கும் வாதாட வந்திருக்கிற பேச்சாளர் பெருமக்களுக்கும் கம்பன் கழகத்தின் இந்த இனிய பட்டிமன்றத்தை ஞாயிறு என்கிற விடுமுறையையும் கடந்து இதை ஒரு தமிழ் மாலையாக மாற்றுவதற்காக வந்து அமர்ந்திருக்கிற சுமைஞர் பெருமக்கள் அத்தனை பேருக்கும் என்னுடைய அன்பு கலந்த வணக்கங்கள்.
சபையில் எப்போ
அதாவது நான் கேள்விப்பட்டிருக்கேன், பக்கத்து ஊர் தான் வேலூர் பார்டர்.
அதை ரீச்
இந்த வேலூர்காரங்க ரொம்ப கராரானவங்கன்னு கேள்விப்பட்டிருக்கேன். ஆனால் ஒரு பேச்சாளர் எந்த டிசைனில் பேசினாலும் நாங்கள் கைத்தட்ட மாட்டோங்கிற அளவுக்கு கராரானவங்கன்னு நான் எதிர்பார்க்கல.
இல்லை இல்லை அது அவ்வளவு அவ்வளவு ஈடுபட்டு மெய் மறந்து உட்காந்து
பரவாயில்ல, அதுதான் கொஞ்சம் பயமாக இருக்குங்க எனக்கு. ஆமாம், ரொம்ப அற்புதமான ஒரு தலைப்பு. ஒன்றும் இல்லைங்க, கம்பனை படிப்பது அதனால் குடும்பத்துக்கு நிறைய விஷயங்கள் கிடைக்குமா இல்லை சமுதாயத்துக்கு நிறைய விஷயங்கள் கிடைக்குமாங்கிறது தான் பட்டிமன்றம்.
அவ்வளோதான் அவ்வளோதான்
அவ்வளோதான். இப்போ யோசிச்சு பாருங்க, வேலூரிலே கம்பன் கழகத்தை புத்துயிராக்கி கொடுத்திருக்கிறார்கள். எதுக்குன்னு நினைக்கிறீங்க? செயலாளர் வீட்டம்மாவுக்கு ஏதாவது கிடைக்கும்னா,
கிடையாது.
பொருளாளர் பிள்ளைக்கு ஏதாவது கிடைக்கும்னா? கம்பன் கழகம் என்கிற ஒன்றை உருவாக்கிவிட்டால் அவர்கள் இல்லாவிட்டாலும் கூட காலம் கடந்து இந்த சமூகத்திற்கு ஏதாவது ஒன்றை இந்த கழகம் சொல்லும் என்பதற்காகவே இதை ஏற்படுத்தி கொடுத்திருக்கிறார்கள். அதனால தான் கண்ணதாசன் ரொம்ப அழகா சொன்னார் என்னன்னு, காலம் என்னும் ஆழியிலும் காற்று மழை ஊழியிலும் சாகாது கம்பனவன் பாட்டு.
சபாஷ் சபாஷ்.
ஏன்னா அது குடும்பத்திற்கு எழுதி வைத்ததில்லை, தலைமுறைக்கு எழுதி வைத்த சீட்டு என்று கண்ணதாசன் சொன்னார் என்றால் இதுவே நம் இந்த பட்டிமன்றத்தினுடைய ஒரு ஆணி வேராக நான் பார்க்கிறேன். அண்ணன் பேசினதெல்லாம் சரிதான். நான் ஒரு ஆசிரியர். முந்தா நேற்று என் பையன்கிட்ட பேசிட்டு இருந்தேன், டேய் நான் பட்டிமன்றம் போகிறேன், ஒரு நல்ல தலைப்புடான்னு.
என்னங்கய்யா தலைப்புன்னு கேட்டான். கம்பன்லேருந்து குடும்பத்துக்கு நிறைய விஷயம் கிடைக்குதா, சமூகத்துக்கு நிறைய விஷயம் கிடைக்குதான்னா என் பசங்கெல்லாம் சேர்ந்தாப்புல சொன்னாங்க, குடும்பத்துக்கு தான் சார் கிடைக்குதுன்னாங்க.
மாணவர்களே சொல்லிட்டாங்க.
மாணவர்களே சொல்லிட்டாங்க.
ஆ,
எனக்கு ஆச்சரியமா போச்சு. நான் சமூகத்துக்கு பேச வர இவனுங்க இவனுங்களே அந்த மைண்ட் செட்டில் இருக்கு. ஏன்டான்னா அப்படி என்னடா நீ குடும்பத்துக்கிட்ட இருந்து கத்துக்கிற
இல்லை, நீங்கள் வந்து நான் சமுதாயத்துக்கு பேச போகிறேன்னு அவனுங்கள்ட்ட சொன்னீங்களா?
சொன்னதால தான் இப்படி சொன்னாங்களா?
அதனால தான் அவன் அப்படி சொல்கிறான். அதை சொல்லப்படாதியா. அது நீ அப்படி சொன்னா மாணவன் உனக்கு ஆப்போசிட்டாக தான் பேசுவான்.
அதுதான் ஆமாங்கய்யா, ஆமா.
ம்
ஆப்போசிட்டா பேசினா பரவாயில்ல, நம்ம ஒரு கொஸ்டின் கேட்டா அவன் ஒரு ஆப்போசிட்ல ஆன்சர் வேற எழுதி வைக்கிறானே, அது ஒரு பிரச்சனை. நான் கேட்டேன், அப்படி என்னடா குடும்பத்திலேருந்து நீ கத்துக்கிட்டு? சரி நான் கேட்டேன், ஒரு நல்ல கணவனாக இருக்க வேண்டும் என்றால் யார் என்று நீ நினைக்கிறாய்ன்னு கேட்டேன். நான் மனசுல ராமனை சொல்லுவான்னு.
ஆ
ஒரு பையன் எழுந்து சொல்றான், சார் தசரதன் மாதிரி ஒரு கணவனா இருக்கணும் சார் அப்படின்னா. எனக்கு புரியல, ஏன்டானா சார் ராமருக்கு ஒரே ஒரு ஒய்ஃபு சார், தசரதனுக்கு அறுபதாயிரம் ஒய்ஃபு சார் அப்படிங்கிற. டேய் அதுக்கு
ஒரு அதில் அவன் ஏன் நல்ல கணவன்னா, நம்மளெல்லாம் ஒன்றை வச்சுக்கிட்டே சண்டை சச்சரவாக இருக்குது.
ஆ
அவன் அறுபதாயிரத்தை வச்சுக்கிட்டு சண்டை சச்சரவு இல்லாமல் மேனேஜ் பண்ணியிருக்கான் பாருங்க.
ஆமா
அவன் அவன் ரொம்ப நல்ல கணவன், எஃபிஷியன்ட்.
ஆமா இல்லை அதே தான் ஐயா. நம்ம பச நம்ம பையன் ரொம்ப அழகாக சொன்னா, சார் ஒன்று இருந்ததால தான் காட்டுக்கு போகும்போது நின் பிரிவினும் சுடுமோன்னு கூடவே ஓடி வந்தது. தசரதன் செத்து போனதுக்கப்புறம் பாருங்க, அறுபதாயிரம் பேர் தீயில புகுந்தாங்க, இந்த மூணு பேர் வரவே இல்லை. அப்படியே ஆட்சி அதிகாரத்தில் அப்படியே தான் இருக்காங்க. இந்த அம்மா காட்டுக்கு நானும் வருவேன்னு சண்டை போடுது. ஒரே ஒரு மனைவி இருக்கிறதால தான் இந்த ஆள் சந்தேகப்பட்டாரு. அறுபதாயிரம் பேர் இருந்தால் சந்தேகப்பட வர வாய்ப்பு இல்லை பாரு, டைம் இருக்காது பாரு அப்படிங்கிறான். நம்ம ஆளுக்கு எது குடும்பம் எதை கத்துக்கிறதுங்கிறதுல கம்பன் சில நேரங்களில் அண்ணன் சொன்னார், எல்லாம் சரிதான். இப்போ நான் உங்களே கேட்குறேன், ரெண்டு பிள்ளைகளை கம்பன் காட்டுகிறார். ரெண்டு பிள்ளைகளும் தந்தை சொல்மிக்க மந்திரமில்லை என்று வாழ்ந்த பிள்ளைகள் தான். ஒருவர் அயோத்தியிலே இருக்கிற ராமன், இன்னொருத்தன் இலங்கையில் இருந்த இந்திரஜித்.
ம் ம்
சார் ரெண்டு பேருமே தந்தை சொல்மிக்க மந்திரம் இல்லைன்னு இருந்தவங்க தான். ஆனா அயோத்தி ராமனுக்கு பதினாலு வருஷத்துக்கு அப்புறம் தலைக்கு மகுடம் கிடைச்சது, இந்திரஜித்துக்கு தலையே இல்லாம துண்டா போச்சு.
மரணம்.
இப்ப நான் கேட்கிறேன், எந்த குடும்பத்தின் கருத்துக்களை நான் கம்பனிடம் இருந்து எடுத்துக்கிறது? இந்திரஜித் மாதிரி ஒரு பையனா இருக்கணும்னா என் பை எங்க அப்பா என்ன தப்பு வேணாலும் பண்ணுவாரு, வேற ஒரு பொண்ணை கூட்டு வந்து வச்சுக்கிட்டு இவ்வளவு தானே நான் கல்யாணம் பண்ணிப்பேன் பாரு, அவளுக்காக நான் போய் போர் பண்ணணுமா?
கேட்பான்ல.
கேட்பானா இல்லையா?
ம்
ஆனா எங்க தெரியுமா சார் இங்க இந்த கம்பனுடைய சிந்தனை மாறுகிறது. உன் குடும்பமாகவே இருந்தாலும் உன் தந்தையாகவே இருந்தாலும் சமூகத்துக்கு அறம் செய்யாதவன் என்றால் அவனை பின்பற்றாதே என்பதைத்தான் கம்பர் நமக்கு சொல்ல வருகிறார் என்கிற இடத்தில்தான் இந்த பட்டிமன்றம் நமக்கு ஒரு புரிதலை கொடுக்கிறது.
சபாஷ் சபாஷ்.
சார் நீங்க யோசிச்சு பாருங்க, கம்பர் காப்பியம் எழுதுறார். வீட்டுக்கு எழுதினாரா நாட்டுக்கு எழுதினாரா?
வீட்டுக்காக எழுதினாரா நாட்டுக்காக எழுதினாரா? சார் நீங்க கேட்கலாம், உனக்கு எப்படிப்பா தெரியும்? கம்பர் சொல்லியிருக்கிறார், நான் ஏன் எழுதுறேன்னு. கம்பர் சொல்றார், வைத வைவின் மாமரம் ஏழுதுளை எய்த எய்தற்கு எய்திய மாக்கதை. இந்த நல்லவங்க சபிச்சா உடனே பலிச்சிரும்ல. இப்ப இல்ல, ஒருவேளை இருந்து சபிச்சா உடனே பலிச்சிரும்ல. அந்த மாதிரி ராமன் ஒரு அம்பு விட்டா ஏழு மராமரங்களை அவ்வளோ வேகமா தொலைச்சிட்டு போகும்ல. அப்படிப்பட்ட ராமனுடைய கதையை நான் சொல்ல போகிறேன். யாருக்கு? குடும்பத்துக்கு இல்லைன்னு கம்பர் பதிவு செய்கிறார். செய்த செய்தவன் சொல் நின்ற தேயத்தை. தேயம்னா என்னங்க?
தேசம்.
தேசம்னு அர்த்தம். இந்த நாட்டுக்காக நான் ராமனின் கதையை சொல்லுகிறேன் என்று கம்பர் சொன்னாரே தவிர வீட்டிற்காக சொல்கிறேன் என்று கம்பன் சொல்லவில்லை என்பதையே இந்த பட்டிமன்றம் தெரிந்து கொள்ள வேண்டும் என்று நினைக்கிறேன். அப்புறம் அடுத்து பாருங்க, இன்னொன்னு, தசரதன் வர்றாருல்ல, தசரதன் என்னன்னு அறிமுகப்படுத்தியிருக்கணும். அண்ணன் ரொம்ப அப்படியே புலகாங்கிதத்தோட சொன்னார், எப்படிப்பட்ட புள்ள வேணும்னு கேட்டு பெ பெத்தார் தெரியுமா? கம்பர் அறிமுகப்படுத்துறார் தசரதனை. எப்படி தசரதன் பண்றாரு? ராமனின் மகன், ராமனுடைய தந்தை அப்படிலாம் பண்ணல. தொடங்கும் போதே அம்மான் நகருக்கு அரசன், அரசர்க்கு அரசன், அதுக்கப்புறம்தான் ஓர் இறை ஆய ராமன் தருணல் அறமூர்த்தி அண்ணான்கிறார்.
ம் ம் ம்
தசரதனை இன்ட்ரடியூஸ் பண்ணும் போதே சமூகத்தின் முகமாக அறிமுகப்படுத்திவிட்ட பிறகுதான் குடும்பத்தின் முகமாக தசரதன் அறிமுகப்படுத்தப்படுகிறான் என்பதை யோசிக்கணும். ஐயா ரொம்ப அழகா சொன்னாரு, கம்பன் பல பல சமூகத்துக்கு தேவையான கருத்துக்கள் எல்லாம் சொல்லியிருக்காருன்னு. எங்கெல்லாம் சொல்லியிருக்காருன்னு பார்க்கும்போது ஆச்சரியமா இருக்குங்க ஐயா. நாட்டை பத்தி சொல்றாரு. இப்போ சங்க காலத்திலிருந்தே ஒரு நாட்டை அழகா சொல்லணும்னா என்ன தெரியுமா எழுதுவாங்க? சோலை இப்படி இருந்தது, மலை இப்படி இருந்தது, ஆறு இப்படி இருந்தது. கம்பர் இதெல்லாம் எழுதுறாரு தான், தண்டலை மயில்களாடார் தாமரை விளக்கம் தாங்க. ஆனா முதல்ல என்ன தெரியுமா எழுதுறாரு? ஒரு நாடு எப்படி இருக்கணும் கம்பர் எழுதுறாரு என்னன்னு, ஆசலம் புரி ஐம்பொறி வாளியும் காசு அலம்பு முளையவர் கண்ணெனும் பூசல் அம்பும் நெறியின் புறம் செலா கோசலம்னு எழுதுறார்.
ஆ ஆ அருமை.
நீங்க இன்னொன்னு இந்த அவை குறித்து கொள்ள வேண்டும். வால்மீகி சொல்லாத ஒரு கோசல நாட்டை கம்பன் பாடுகிறார். அதான் ரொம்ப அவசியம். வால்மீகி சொன்ன குடும்பத்தை கம்பர் பாடுகிறார், ஆனால் வால்மீகி சொல்லாத ஒரு சமூகத்தை கம்பர் பாடுகிறார். அதுல என்னன்னு சொல்றார் பாருங்க, ஒரு நாடு எப்படி இருக்கணுமா, பெண்களினுடைய கண்ணு நெறி தவறி போகக்கூடாது அந்த நாட்டில், ஆண்களினுடைய ஐந்து பொறிகளும் நெறி தவறி போகக்கூடாது அந்த நாட்டில். அப்படி ஒரு நாடு இருக்கு, அதுதான் கோசல நாடுங்கிற.
கோசல நாடு.
இல்லைங்க நல்லா கவன்.
அந்த அந்த நாட்டில் ஓடுற ஆற்றை பற்றி சொல்கிறேன்.
ஆ
அது ரொம்ப நுணுக்கமான பாட்டு சார் அது. சரி, நுணுக்கம்லாம் வேண்டாம், நீங்கள் பேசு.
நுணுக்கம் சொல்லிட்டு
நல்லா கவனிங்க. இது சில பேர் சொல்லுவாங்க உரை எழுதும்போது, எந்த நாட்டில் ஒரு பெண்ணினுடைய கண் நெறி தவறாமல் இருக்கிறதோ அந்த நாட்டில் தான் ஆடவரினுடைய ஐம்பொறியும் நெறி தவறாமல் இருக்கும்ங்கிறாங்க. அதெல்லாம் அப்படி ஏற்றுக்க முடியாது. இப்போ பெண் கண் த தவறுச்சுன்னா ஆண்கள் ஐம்பொறியும் தவறிடுவாங்களா? நீங்கள் நல்லா அதான் கம்பன் அழகாக காட்டுறார் ஒரு காட்சியை. என்ன, சூர்பனகை என்கிற பெண்ணின் கண் தவறியது, ஆனால் ராமன் என்கிற ஆணின் பொறிகள் தவறவில்லை.
தவறவில்லை. சபாஷ் சபாஷ் சபாஷ்.
ராவணன் என்கிறவருடைய பொறி தவறியது, ஆனால் சீதை என்பவளுடைய கண் தவறவில்லை.
தவறவில்லை.
அப்ப கம்பர் எந்த சமூகத்தை காட்டுகிறார் பாருங்கள். உன் முன்னால் வருகிற ஒரு பெண் கண் தவறினாலும் கூட நீ பொறி தவறாதவனாய், உன் முன்னால் இருக்கிற ஒரு ஆண் பொறி தவறினாலும் கூட உன் கண் தவறாதவனாய், ஒரு நாட்டினுடைய மலை அழகை ஆறு அழகை சொல்லாமல் சமூகத்தின் ஒழுக்கத்தை அழகாக சொன்ன ஒரே கவிஞன் கம்பன் என்றால் இங்கேதான் இங்கேதான் சமூகத்தினுடைய அழகு இருக்கிறது.
சமூக ஒழுக்கம்.
ஏங்க, இன்னைக்கு சமூகத்தில் பெரிய பிரச்சனை என்ன? பாலிடிக்ஸ், அரசியல்.
ஆ ஆ ஆ
சார், பிரைம் மினிஸ்டர் யாரா வராருங்கிறது முடிவாச்சுன்னா மாநில அரசு வயிற்றுலலாம் புளிய கரைக்கும்.
ஆ
ஏன்? நம்ம கூட்டணி வச்ச கட்சி பிரதம மந்திரியா உட்கார்ந்தா இவங்களுக்கு சந்தோஷம், கூட்டணி வைக்காத கட்சி பிரதமனா நின்னா இவங்களுக்கு பிரச்சனை, பல பிரச்சனை.
சரி. ஆ ஆ
ஆனால் கம்பன் பாருங்க, இந்த ஃபெடரலிசம்னு ஆங்கிலத்திலே சொல்லுவார்கள்.
ம்
ஃபெடரலிசம்னா என்னன்னா கூட்டாட்சி அப்படின்னு தமிழ்ல சொல்லலாம். தலைமையில யார் ஒருத்தர் ஆட்சி செய்கிறாரோ அந்த ஆட்சி எல்லா மாநிலத்துக்கும் சுகமான ஆட்சியா இருந்தாதான் அதுக்கு பெயர் கூட்டாட்சி. அதுதான் ஃபெடரலிசம் என்று இந்த இந்திய அரசு சொல்கிறது. இந்த ஃபெடரலிசம்ங்கிறத யார் கண்டுபிடிச்சதுன்னா பிரான்ஸ்கார கண்டுபிடிச்சாங்கிறாங்க, அமெரிக்காக்கார கண்டுபிடிச்சாங்கிறாங்க பொலிட்டிக்கல் சயின்ஸில். நான் சொல்லவா, ஃபெடரலிசத்தை முதன் முதலாக அழகாக சொன்னது கம்பன் தான். கம்பன் தான். எப்படி சொல்றான் பாருங்க, ராமனுக்கு முடிசூட்ட போறோங்கிற செய்தி அறிவிச்ச உடனே கோசல நாட்டின் சிற்றரசர்கள் எல்லாம் தங்கள் தலையை தடவி பார்த்தார்களாம். ஏன்னா ராமனுக்கு முடி சூட்டப்பட்டால் அது எங்கள் தலைக்கு சூட்டப்பட்ட முடி என்று தங்கள் தலையை தடவி பார்த்துக் கொள்கிறார்கள் என்றால், எப்போது இந்த இந்திய மண்ணிலே பிரதமர் ஆட்சி ஏறுகிற போது ஒவ்வொரு முதலமைச்சர்களும் நானே ஆட்சி ஏறுகிறேன் என்று நினைக்கிறார்களோ அதுதான் கூட்டாட்சி.
சபாஷ் சபாஷ்.
அதை கம்பன் காட்டுகிறார். அதை கம்பன் காட்டுகிறார். அதை விட ரொம்ப முக்கியம் யாரு?
இல்லை, அவர் அவர் மகனுக்கு முடிசூட்டுறதுக்கு கூட எல்லாரையும் கூப்பிட்டு ஆலோசனை கேட்குறாரு பாருங்க. அதை அதை யோசிங்க. டைனாஸ்டி டைனாஸ்டிங்கிறாங்களே இப்போ, குடும்ப ஆட்சி குடும்ப ஆட்சி கூட்டாட்சி கூட்டணி ஆட்சிங்கிறானே இப்போ. ஒருத்தனுக்கு அரசியல் தெரியாது, ஆனால் எல்லா பேரும் அரசியல் பேசுகிறான்.
அதான் இந்த நாட்டில் பெரிய கேடு. ஒருத்தனுக்கும் தெரியாது, ஒருத்தனுக்கும் ச கடவுள் தத்துவம்னா என்னன்னே தெரியாது. எல்லாரும் கடவுளை பற்றி பேசுவான்.
ஆமாம்,
கடவுள் தத்துவம்னா என்னன்னே தெரியாது. ஜகா புகாம்பான், அடிப்பான், வெட்டுவான், பாவம்பான், புண்ணியம்பான், கர்மாம்பான். நான் கருப்பாக இருக்கிறதுக்கு நான் செஞ்ச பாவம் காரணங்கிறான் ஒருத்தன். ஆ அப்போ இந்த அவர் அவர் உழவன் பாலுவா அவங்க பேர், அவர்லாம் ரொம்ப பாவம் செஞ்சிருப்பார். என்ன என்னைய விட கருப்பாக இருக்கார். ஆ
இந்த அரசியல ரொம்ப முக்கியமானதுங்க. இந்த அமைச்சர்கள் அமைச்சர்கள்னு ஒரு தரம் ஒன்று இருக்குது.
அமைச்சர் ம்
அமைச்சர்கள் இதுக்கு முன்னாடி சில ஆட்சியில் இன்னைக்கு ஒருத்தர் அமைச்சர் இருப்ப அமைச்சராக இருப்பார், மறுநாள் அவர் அமைச்சராக இருப்பாருன்னு அவருக்கே தெரியாது. இன்னைக்கு இருக்கிறவங்க அமைச்சராக இருக்கிறதால நமக்கு என்ன பிரச்சனை வருங்கிறது முதலமைச்சருக்கே தெரியாது. அப்படிதான் இன்னைக்கு பிரச்சனை இருக்கு. ஆனால் கம்பர் ஒரு அழகாக சொல்றார், ஒரு அமைச்சர் எப்படி இருக்க வேண்டும் என்று சமூகத்துக்கு கம்பர் சொல்லுகிறார். அப்படி ஒரு அமைச்சர் நமக்கு இருக்காங்களா நாட்டில்? யோசிக்க வைக்கிறது, கற்றுக்கொள்ள வேண்டும் என்று கம்பர் சொல்லுகிறார். எப்படி ஒரு அமைச்சர் இருந்தா நான் பாருங்க, தம் உயிர்க்கு இறுதி என்னார் தலைமகன் வெகுண்ட போதும் வெம்மையை தாங்கி நீதி விடாது நின்று உரைக்கும் வீரர்.
நீதி விடாது நின்று, அதாவது இப்போ சீஃப் மினிஸ்டர் இருக்கார், ஃபினான்ஸ் மினிஸ்டர் இருக்கிறார்.
விடாது என்று சார் த
ஃபினான்ஸ் மினிஸ்டர் சீஃப் மினிஸ்டரோட கருத்து தப்புன்னு சொல்கிறார். உண்மையிலே சீஃப் மினிஸ்டரோட கருத்து தப்பு தான், அதை ஃபினான்ஸ் மினிஸ்டர் எடுத்து சொல்கிறார்.
ம் ம்
உடனே அவர் சொல்கிறார், பதவியில் இருக்கணுமா வேண்டாமா அப்படின்னு. எங்க நான் என்ன சொன்னேன், நீங்கள் என்ன, நீ என்ன நொன்ன சொன்னியோ அதை விடு, நீ ஃபினான்ஸ் மினிஸ்டராக கண்டினியூ ஆகணுமா வேண்டாமா? கண்டினியூ ஆகணும். அப்போ பேசாமல் ஓரமாக போய் உட்கார் அப்படின்னு சொல்லாமல் நீங்கள் என்ன சொல்கிறீங்கன்னு கேட்டுக்கிற முதலமைச்சர் வாச்சுட்டா ஓகே. உன்னைய வேலையை விட்டு பதவியை விட்டு தூக்கிடுவேன்னு சொன்னாலும் ஃபினான்ஸ் மினிஸ்டர் என்ன செய்யணும்? நீங்கள் என்னை பதவியை விட்டு தூக்குனாலும் சரி, என் உயிரையே எடுத்தாலும் சரி, நான் சொல்கிறது தான் நியாயம், நான் சொல்கிறது தான் நீதி, அதை நான் சாவுற வரைக்கும் சொல்லிக்கிட்டே இருப்பேன், நீங்கள் ஏற்றுக்கிட்டு தான் ஆகணும்னு யார் சொல்கிறானோ அவன் தான் என் மந்திரின்னு கம்பர் சொல்கிறார்.
ம் கம்பர் சொல்லுகிறார் ஐயா.
ஒரு மந்திரி கிடையாது அப்படி.
அதுல அதுல கம்பர் சொல்ற கடைசி வரி தான் ஜோறு. என்ன சொல்றாரு பாருங்க, ஒருமையே மொழியும் நீரார். அப்படின்னா என்ன? நேத்து ஒன்று சொல்றது காலையில எழுந்து அதை நான் சொல்லலை அப்படிங்கிறது.
ஏன் அட்மின் சொன்னார் அப்படிலாம் சொல்லக்கூடாது.
என்னோட அட்மின் போட்ட பதவின்னு சொல்றது இல்லை. இன்றைக்கு ஒரு அமைச்சர் ஒன்றை சொன்னால் அது எத்தனை ஆண்டுகள் ஆனாலும் அதை நான் தான் சொன்னேன் என்கிற ஒருமையோடு இருக்கிற அமைச்சர்கள் நாட்டிற்கு வேண்டும் என்று கம்பன் காட்டிய சமூக கருத்து.
அதுக்கு அதுக்கு இன்னொரு அர்த்தமும் இருக்கு. பத்து மந்திரி இருந்தா பத்து மந்திரியும் ஒரே வாய்ஸில் ஒரே குரல்ல அந்த நீதியை பேசணும்.
ஒரே அற்புதம்.
பத்து மந்திரியும் சேர்ந்து ஒரே குரல்ல, ஒன் வாய்ஸ்.
ம்
அமைச்சர்களாகிய நாங்கள் இதுதான் நீதி என்று நினைக்கிறோம், முதலமைச்சராகிய நீங்கள் இதை ஏற்றுக்கொண்டுதான் ஆக வேண்டும் அப்படின்னு பத்து அமைச்சரும் பேசினா அதுக்கு தான் மந்திரி சபைன்னு பேர்.
ம் அதனால தான் கம்பர் ஒன்று சொல்றார் ஒரு இடத்துல, தசரதன் எல்லா அமைச்சர்களையும் தாய் போல பேணி அவர்கள் சொல்லை கேட்டார், அதனால் கோசல நாடு செழிப்புற்றது. ஆனால் ராவணன் ஒரு அமைச்சர் இருந்தான் உண்மையாக, வீடணன்னு சொன்ன பேச்சை கேட்கல, துரத்தி அமிச்சான்.
ஒரு ஆள்
ஒரு அமைச்சர் நாட்டை விட்டு போனதால் நாட்டின் ராஜ்யமே கவிழ்ந்ததென்றால் அது கம்பனில் ராவணனுடைய ஆட்சி இல்லை.
ராவணன்
ஆட்சியே ஒரு அமைச்சர் போனதால கவிழ்ந்ததென்றால் கம்பர் காட்டுகிறார். நான் நான் நிறைவாக இப்படி சொல்லுகிறேன் பாருங்க. ராமன் காட்டுக்கு வரான், சீதையை தேடி வரான். அனுமன் ராமனை சுக்ரீவனுக்கு அறிமுகப்படுத்தி வைக்கிறான். அப்ப சுக்ரீவன் சொல்லுகிற வார்த்தை இருக்கிறது பாருங்கள், அங்கேதான் இந்த இந்த பட்டிமன்றம் வெற்றி பெறுவதாக நான் நினைக்கிறேன். சுக்ரீவன் ரா ராமனை பார்த்து என்ன மனசுல நினைச்சு சொன்னான் தெரியுமா? ஹா, ஒரு நல்ல பையன் ஒருத்தன் வரான்டான் சொல்லல. பரதனுக்கும் சுக்ரீ பரதனுக்கும் சத்ருகனனுக்கும் கிடைத்த ஒரு நல்ல அண்ணன் வரான்டான் சொல்லல. கோசலைக்கு ஒரு அற்புதமான மகன் பிறந்திருக்கிறானே அவன் வருகிறான் சொல்லல. கம்பர் சுக்ரீவன் மூலமாக என்ன தெரியுமான்னு சொன்னார்? மானுடம் வென்றதம்மா என்று சொன்னார். ஏன் தெரியுமா? நீங்க கதையை முழுசா படிங்க. அண்ணா சொன்னார், அண்ணா ராமன் அவனுக்கு கூட பிறந்தவர்கள் இருந்த போதும் கூட குகன் என்கிற வேடன் வந்து தேனையும் மீனையும் கொடுத்த போது வாங்கி கொண்டு அவனையும் சகோதரன் என்று சொல்லிக் கொண்டார். காட்டுக்கு போகிற போது சுக்ரீவன் வருகிற அந்த குரங்கையும் தன்னுடைய சகோதரன் ஏற்றுக்கொண்டார். இலங்கை போகிற போது வீடணன் ஒரு அரக்கன் வந்தான், அவனையும் சகோதரன் என்று ஏற்றுக்கொண்டார். நீங்கள் சொல்லலாம் எல்லாரையும் சகோதரன் ஏத்துக்கிறாரே, அப்ப இது குடும்பம் இல்லையான்னு. இல்ல, கம்பர் எதை தெரியுமா காட்டுகிறார்? குடும்பத்துக்கு தேவையான கருத்தை கம்பன் சொல்ல சொல்ல வரவில்லை, சமூகத்தை கூட குடும்பமாக பார்க்க வேண்டும் என்கிற கருத்தை கம்பன் சொல்ல வந்தார் என்பதுதான் இது உணர்த்துகிறது என்று சொல்லி, பெரியவர்களே, கம்பன் என்கிற பெரிய காப்பியம் குடும்பத்துக்கான காப்பியமாக இருந்திருந்தால், சிலப்பதிகாரம் என்கிற குடும்ப காப்பியம் கூட முப்பொருள் உண்மை என்று சமூகத்துக்குத்தான் உண்மையை சொன்னதே தவிர குடும்பத்துக்கு சொல்லவில்லை என்கிற போது கம்பனுடைய காப்பியம் எழுதப்பட்டதே இந்த சமூகம் பயனடைய வேண்டும் என்பதற்காகத்தான்.
சபாஷ். ம்
ஏன்னா காப்பியம் எழுதப்பட்ட ராமனே சமூகத்துக்காக வந்து பிறந்தார்.
ம்
ராமாவதாரம் பண்ணும்போது திருமால் என்னங்க சொல்றாரு? தசரதன் புள்ள இல்லாம இருக்கான், நான் போய் பிறக்க போறேன்னு சொன்னாரா? கோசலை மணி வயிற்றுல பிறக்கணும் அதுக்காக நான் போகணும்னு சொன்னாரா? இல்ல, இந்த உலகம் அரக்கர்களால் அவதிப்படுகிறது, இந்த சமூகம் நலம் பெற வேண்டும் என்பதற்காக நான் பிறக்கிறேன்னு ராமனே பிறந்தது அதற்காகத்தான் என்று சொன்னால் கம்பனுடைய காப்பியத்தில் கற்க வேண்டியது சமூகமே என்று சொல்லி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
சூப்பர் சூப்பர், அருமை அருமை அருமை. நல்ல ஆழமான அர்த்தமான பேச்சு. சரவணன் ரொம்ப அருமையாக பேசுகிறார். அதில் அந்த அந்த நுணுக்கம்னு சொன்னேன்ல, அது வேறு ஒன்றும் கிடையாது. யாருடைய நாட்டிலே மனிதர்களுடைய ஐம்பொறிகளும் திசை மாறாமல் இருக்கின்றனவோ, யாருடைய நாட்டிலே பெண்களுடைய கண்கள் தவறு செய்யாமல் இருக்கிறதோ அந்த நாட்டிலே ஆறு நிரம்பி ஓடும். அதான் அந்த அந்த நாலு வரிக்கு அர்த்தம். அந்த நாட்டிலே ஆறு நிரம்பி ஓடும்னா மழை பெய்யும். ஆற்றுல வெள்ளம் வர்ற அளவுக்கு மழை பெய்யக்கூடாது, வயநாடு மாதிரி அடிச்சு சரிவில் அடிச்சுட்டு போகிற மாதிரி. அப்படின்னாலும் ஆட்சி சரியில்லைன்னு அர்த்தம். புரியுதா?
ஆட்சி ஓவரா சரியில்லைன்னு.
ரொம்ப ஓவராக நல்ல ஆட்சி நடத்தினாலும் அப்படி சரிவு வந்துடும், நிலச்சரிவு. கரெக்டாக ஆற்றுல தேவையான அளவுக்கு வெள்ளம் ஓடி தண்ணீர் ஓடிச்சுன்னா அந்த நாட்டில் ஒழுக்கம் இருக்குன்னு அர்த்தம். அப்படிப்பட்ட ஒழுக்கமான சமுதாயத்தை தான் அந்த கோசல சமுதாயமாக கம்பன் காட்டுகிறார். பிரமாதமாக. அது ஃபெடரலிசம் அப்படிங்கிறது தசரதன் ஆட்சி தான். அவன் ம மந்திரிகளை கூப்பிட்டு ஆலோசனை பண்ணுறான், ராமனுக்கு தான் முடி சூட்டுறாங்கன்னு சொன்னோடனே மக்கள்லாம் மகிழ்றாங்க. ஊருணி நிறையவும் உள்ளூர் பழுமரம் பழுத்தற்றா பயன்மரம் பழுத்தற்றா பழுத்தற்றாகவும் கார்மழை பொழியவும் வேண்டாம்னு சொல்கிறவன் யார் இருக்கா? அதான் கம்பனோட பாட்டு. சார், ஊரில் இருக்க ஊருணி நிறையிறதை யாராவது வேணான்னு சொல்லுவானா? மழை பெய்கிறதை யாராவது வேணான்னு சொல்லுவானா? ஆ? நல்ல பழ மரம் பழுத்து எல்லாருக்கும் பயன் கொடுக்க வேண்டும் என்பதை யாராவது வேணான்னு சொல்லுவானா? அது மாதிரி ராமன் ராஜா ஆகிறத யாராவது வேணான்னு சொல்லுவானான்னு எழுதியிருக்கிறார். அப்ப தசரதனுடைய மகன் ராமன் என்பதற்காக அவன் ஆள வேண்டும் என்று ஆசைப்படவில்லை. ராமன் யோக்கியன் என்பதனால் அயோத்திக்கு அந்த ராஜா வர வேண்டும் என்று மக்கள் ஆசைப்பட்டார்கள். அது டைனாஸ்டி அல்ல, அது டைனாஸ்டி அல்ல, குடும்ப ஆட்சி அல்ல, அதுதான் ஃபெடரலிசம். ஒழுக்கமானவனாக இருந்தால், திறமை சார், திறமையானவனாக இருந்தால், தேர்ந்தவனாக இருந்தால், மந்திரிக்கு மகன் மந்திரி ஆனா என்ன இப்போ என்ன தப்பு? திறமையானவனாக இருந்தா, அதை பிராக்கெட் போட்டுக்குங்க. திறமையானவனாக இருந்தா, அரசியல் தெரிஞ்சவனாக இருந்தா, நாட்டு மக்களுக்கு நல்லது செய்கிறது தான் என்னுடைய நோக்கம்னு ஒரு நோக்கம் உள்ளவனாக இருந்தா, பிரதம மந்திரி மக இருந்தா, பிரதம மந்திரி மக மக மந்திரி ஆனால் என்ன தப்பு? தசரத மக ராமன் ஆகணும் சார். தசரத மகனு என்பதற்காக அல்ல, தசரதன் மகன் என்பதற்காக அயோத்தி ராஜ்யம் ராமனுக்கு போகவில்லை.
ராமன் யோக்கியன் என்பதனால் அயோத்தி ராஜ்யம் ராமனுக்கு போனது. அதை மக்கள் ஏற்றுக்கொண்டார்கள். ரொம்ப பிரமாதம். இப்போ
அம்மா, இப்ப காஞ்சிபுரமே வேலூருக்கு வருது.
இனி பட்டுச்சேலை வாங்க காஞ்சிபுரமோ ஆரணியோ போற நேரம் மிச்சம், செலவும் மிச்சம்.
தறி விலைக்கு நம்ம ஊர்லயே கிடைக்கிறதால பணமும் மிச்சம்னு சொல்லு.
கோட்டை மாநகரில் பட்டுக்கோர் அரண்மனை Jaivan silks and sarees Vellore Rajiv Gandhi நகரில் opposite to circuit house Vellore. Jaivan silks and sarees Vellore Rajiv Gandhi நகரில் opposite to circuit house Vellore.
உங்களால மாசம் பதினஞ்சாயிரம் ரூபாய் இஎம்ஐ கட்ட முடியும்னா வேலூர்ல உங்களுக்கு இந்த மாதிரி ஒரு ஹவுஸ் பில்ட் பண்ணி தர நாங்க ரெடியா இருக்கோம். இந்த மாதிரி உங்களுக்கு வீடு கட்ட ஐடியா இருந்துச்சுன்னா கண்டிப்பா எங்களை காண்டாக்ட் பண்ணலாம்.